வணக்கம் நண்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி காலம் தொடர்ந்திருக்கக்கூடிய இந்த நேரங்களில் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இனி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்களில் இருந்தே அடுத்து வரக்கூடிய 6 மாத காலத்துக்குமே சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். அர்த்தாஷ்டம சனியால் உங்களுக்கு சில விஷயங்கள் பாதகமாக இருந்தாலும் நிறைய விஷயங்கள் சாதகமாக அமைப்போகுதுன்னு சொல்லலாம். பொதுவாகவே விருச்சிக ராசி அன்பர்கள் ஏழரை சனி காலங்களில் நீங்கள் படாத பாடுபட்டிருப்பீங்கன்னு சொல்லலாம். எந்த ராசிக்குமே இல்லாத அளவுக்கு நிறைய உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடிபட்டுட்டீங்க. இனி உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கிறது ஒரு அற்புதம் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு கூட நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, சந்தர்ப்பம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்குமே செய்யக்கூடிய வேலையில ஒரு திருப்திங்கிறது இருந்திருக்காது. என்னதான் கடின உழைப்பு கொடுத்திருந்தாலும் ஒரு நல்ல பலனை எதிர்பார்த்திருக்க முடியாது. குடும்ப விஷயத்திலுமே அப்படிதான். நீங்க ஒன்று நினைச்சீங்கன்னா அங்க நடக்கிறது வேற ஒன்றா தான் இருக்கும். தொழில் விஷயத்துல தகராறு, குடும்பத்திலையும் ஒரு அதிகப்படியான வேலை சுமைன்னு எதுலையுமே ஒரு கவனங்கிறது செலுத்த முடியிருக்காது. இனி உங்களுக்கு எல்லாமே சாதகமாக மாறப்போகுது. இந்த சூழ்நிலையில உழைப்புக்கு மட்டும் நீங்க அஞ்சாம செயல்பட்டு வாங்க. சலிப்பில்லாம உழைப்பு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய எந்த விஷயமும் உங்களுக்கு அற்புதம் தான். அதாவது வேலையை நேசிச்சு செஞ்சு பாருங்க. இதனால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். இது வரைக்குமே வீணான பழியெல்லாம் உங்க மேல ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை, நீங்க சாதாரணமா பேசினா கூட அதை மற்றவங்க வீணான பழி தான் உங்க மேல சுமத்திருப்பாங்க. நிறைய நெருக்கடிகள், தொழில் வாழ்க்கையா இருக்கட்டும், குடும்பத்திலையா இருக்கட்டும், நிறைய நெருக்கடிகளை சந்திச்சிட்டீங்க. இனி உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றம் ஏற்பட போகுது. தொடர்ந்து எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே விருச்சிகராசின்னு சொன்னாவே எல்லா விஷயங்களும் ஒரு தீர்க்கமான அறிவுங்கிறது இருக்கும். பொதுவாகவே இவங்க ஒரு பலாப்பழம் மாதிரி தான். முள்ளா இனிப்பான்னு கண்டுபிடிக்க முடியாத ஒரு புதிர். பார்க்க இவங்க முள்ளா இருந்தாலும் உண்மையிலே இனிப்பானவங்க தான். எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் ஒரு புலியோட பாய்ச்சலுங்கிறது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். உதாரணமாக விருச்சிக ராசி அன்பர்களை எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி ஒரே மாதிரியான நிலைத்தன்மை கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மனசுல நிறைய ரகசியங்கள் இருக்கும், இருந்தாலும் அதை வெளியே கசிய விட மாட்டாங்கன்னு சொல்லலாம். விருச்சிக ராசியில விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை மாதிரி நட்சத்திரங்கள் விருச்சிக ராசிக்குரியதா இருக்குது. பூமிக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு ராசி அதிபதியாக வர்றதால முருகப்பெருமானுடைய அம்சமாவே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தான். நீங்க முருகப்பெருமான் வழிபாட, அந்த கந்தவேல் முருகனை வழிபாடு செய்ய செய்ய உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றங்கிறது ஏற்படும். விருச்சிக ராசியில பிறந்தவங்க பொதுவாகவே நீங்க எந்த முயற்சியில் ஈடுபட்டாலும் அயராத முயற்சி பாடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க. என்னதான் தோல்வியை சந்திக்கக்கூடியவங்களா இருந்தாலும் தன்னுடைய முயற்சிகளை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இறுதியில வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்குது. பண வசதி பொறுத்த வரைக்குமே தேவையான அளவுக்கு உங்களால் உங்க வாழ்க்கையில ஈட்ட முடியும். பெரும்பாலும் பூர்வீக சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இளமையான வயசுல நீங்க கஷ்டப்பட்டாலுமே நடு வயசுல நல்லபடியா வாழ்வீங்க. அதே மாதிரி வயசான காலத்துல கூட உக்காந்து சாப்பிட்ற அளவுக்காவது உங்களால சேமிக்க முடியும்னு சொல்லலாம். நியாய அநியாயத்தை தெள்ள தெளிவாக எடுத்திருக்கக்கூடிய குணங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பெரும்பாலும் விருச்சிக ராசி அன்பர்கள் மற்றவங்க மனசை புண்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பீங்க. இருந்தாலும் உங்களை அறியாமலேயே உங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை மற்றவங்களை காயப்படுத்துறோம். இருந்தாலும் அந்த வார்த்தையில உண்மைங்கிறது நிறைஞ்சிருக்கும்.
அதே மாதிரி தான தர்மம் செய்யக்கூடிய வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையில் அமைஞ்சிருக்கிறதால கண்டிப்பாக உங்கள் வாழ்வுங்கிறது இனிமை பெறும்னு சொல்லலாம். பெரும்பாலும் விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள் ஞானியர்களும் மகான்களையும் சேர்த்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பொதுவாகவே ஒருத்தருக்கு நேரம் சரியில்லை, ஒரு கெட்ட நேரம் வந்துடுச்சுனாவே எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, என்ன நடக்குதுன்னு யூகிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாமே நடந்து முடிஞ்சிடும். அந்த மாதிரி தான் விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ஏழரை சனி காலங்களில் நீங்கள் படாத பாடுபட்டுட்டீங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு துயரம், துன்பம், நீங்கள் நிறைய விஷயங்கள் நிறைய சிரமங்களை பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. இனி உங்களுக்கு அது எல்லாமே கடந்து இந்த அர்த்தாஷ்டம சனி காலங்கிறது உங்களுக்கு நிறைய பலன்கள் உங்களுக்கு நல்ல பலனாகவே ஏற்படுத்தி தர இருக்குது. ஒரு சில விஷயங்களை மட்டும் கவனம் எடுத்துக்கணும். அது என்னன்னா தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் வாய் வார்த்தையில் கொஞ்சம் நீங்கள் கட்டுப்பாடாக இருக்கணும்னு சொல்லலாம். நீங்கள் சாதாரணமாக பேசினா கூட உங்கள் மேலே வீணான பழி எல்லாமே ஏற்படும். அதே மாதிரி பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்தில் இந்த காலத்தில் கவனமாக இருக்கணும். உங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு ஒரு தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல மாற்றம் தான். உடல் ரீதியாக இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதுக்கு நீங்கள் இரவு நேரங்களை சரியான தூக்கம் எடுத்துக்கிறதும் சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கிறதும் நல்லது. அதுவும் ஆரோக்கியமான உணவை எடுத்துக்க பாருங்க. இதனால உடல்நிலையில எந்த ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்பெல்லாம் ஏற்படாது. தொடர்ந்து அஷ்டார்த்தம சனி காலம் என்ன நடக்குமோன்னு நீங்கள் அச்சப்பட வேண்டியதில்லை. எந்த விஷயத்திலும் ஒரு கூடுதலான கவனம் இருந்துட்டா உங்களுக்கு எல்லா விஷயமும் சிறப்பு தான். அதே மாதிரி பொருளாதார ரீதியாக உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கிறதுக்கு ஒரு புதிய தொழில் தொடங்குற மாதிரி இருந்தால் கூட உங்களுக்கு இந்த காலத்தில் சாதகம் தான். இருந்தாலும் கொஞ்சம் அகலக்கால் வைக்காம இருங்க. பண இழப்பு, பொருள் இழப்பு அப்பப்போ ஏற்பட்டாலும் ஒரு பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலையை நீங்கள் விருப்பப்பட்டு செய்ய பாருங்க. ஒரு சலிப்போடு செய்யறது வேண்டாம். கண்டிப்பாக அலுப்பு சலிப்பு இல்லாமல் தொடர்ந்து நீங்கள் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வேலையை விரும்பி செஞ்சீங்கன்னாவே ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். தொடர்ந்து இந்த காலத்தில் நீங்கள் கொஞ்சம் வேலை வேலைன்னு ஓய்வில்லாமல் ஓடிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். வேலை கடின உழைப்பு கொடுக்கறது நல்லது தான். கொஞ்சம் இடையே கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள்றது நல்லது. அதே மாதிரி திருமண வயசில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்தில் திருமண வாய்ப்பு தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். திருமணமானவங்களுக்கு கூட குழந்தை பாக்கி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி ஏற்கனவே திருமணமானவங்க இருக்கக்கூடியவங்க இந்த காலத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக பாருங்க. கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன சண்டைங்கிறது வந்து தான் போகும். இருந்தாலும் ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எடுத்தேன் கவுத்தோடு செயல்படாதீங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு தீர ஆலோசனை செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி இந்த கால்களில் எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். சூரிய நமஸ்காரம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செஞ்சுட்டு வர பாருங்க. அதே மாதிரி புதிய விஷயத்தை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் தன்னால் உங்கள் மனசுல இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்தில் சாதகம் தான். புதுசாக ஆடை, ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன வசதி இது எல்லாமே உங்களால் அமைச்சு கொள்ள முடியும். ரொம்ப நாளாகவே வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு கூட ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலைக்கேற்ற ஊதியங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். கையில் பணப்புழக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு, லாபம் இது எல்லாமே கிடைக்கும். ஏற்றுமதி, இறக்குமதி, தகவல் தொடர்பு இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம்.
தங்க நகைகள் வாங்கக்கூடிய யோகம் இருந்தாலும் தங்க நகை முக்கியமான பொருட்கள் எல்லாமே இந்த காலத்துல கொஞ்சம் கவனமா வச்சிருக்க பாருங்க. அதே மாதிரி இயல்பாகவே குழந்தைகளோட வருங்காலத்தை பத்தின பயங்கிறது இருக்கிறது ஒரு விஷயம் நன்மை தான். கொஞ்சம் அதிகப்படியான பயம் உங்களுக்கு இருக்குது, அது எல்லாமே வேண்டாம். தொடர்ந்து குழந்தைகளுக்கு எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் புரிய வைக்க முயற்சி செய்ய பாருங்க. கொஞ்சம் அன்பு காட்ட பாருங்க. கண்டிப்புங்கிறது அதிகப்படியாக வேண்டாம். குடும்ப உறுப்பினர்களுடைய ஆலோசனை கேட்கறது நல்லது. கண்டிப்பா உங்க துணையோட முடிவுகளை இந்த காலத்துல நீங்க எடுக்க பாருங்க. அதை காது கொடுத்து கேட்டீங்கன்னாவே போதும், உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்படும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த காகம் விரட்டக்கூடிய வாய்ப்பு, இந்த குப்பை மேலே வந்து விழக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்துல ஏற்படலாம். இது சனி பகவான் செய்யக்கூடிய விஷயமா தான் இருக்கும். தினமுமே காலையில உலர் திராட்சையை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து காலையில காகத்துக்கு கொடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி கொஞ்சம் சாதத்தை வந்து எள் கலந்து நீங்க வச்சுட்டு வர பாருங்க. இது ஒரு அற்புதமான சக்தின்னு சொல்லலாம். இது சித்தர் வழிபாடுகளை சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். இதை எல்லாமே முறையாக கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னாவே வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம். குறிப்பா வன்னி மரத்தடியில இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு பச்சரிசி குருணை, பச்சரிசி மாவு கோலம் போட்டுட்டு வாங்க. எறும்புகள் இந்த பச்சரிசி உணவா எடுக்கும்போது நமக்கு இந்த சனி பகவானால ஏற்படக்கூடிய தோஷங்கிறது நீங்கும். அதே மாதிரி உங்களால முடிஞ்சதை ஏழை எளியவங்களுக்கு கொடுத்துட்டு வர பாருங்க. அன்னதானம் மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படும். வாழ்க்கையில சின்ன சின்ன இடையூறு ஏற்பட்டிருந்தாலுமே அது உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பு இதனால ஏற்படும்னு சொல்லலாம். இந்த மாசத்துல இருந்தே பல முடிவுங்கிறது உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்குது. பல வகையில் நன்மை. ஒவ்வொரு நாளுமே உங்க திறமையை வெளிப்படுத்த தவறாதீங்க. இதனால நல்ல வாய்ப்பை எல்லாமே பயன்படுத்திக்க முடியும். ராசி அதிபதியும் ஆறாம் வீட்டு அதிபதியும் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மாசம் முழுவதுமே எட்டாம் வீட்டுல பயிற்சியாக இருக்கிறது உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பு. உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா கவனம் செலுத்த வேண்டியதா இருக்கும். உடல்நல பிரச்சனை, குறிப்பா இந்த ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த காலத்துல எழலாம். உங்க தொழிலை பத்தி சொல்லும் போது இந்த காலங்கிறது உங்களுக்கு சிறப்பான வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாம். உங்க செயல்பாடுல நீங்க மற்றவங்களோட முந்தி தான் செயல்படுவீங்க. உங்க நிலைமைங்கிறது ஒரு பலப்படக்கூடிய தன்மையில் தான் இருக்கும். பதவி உயர்வு, அதே மாதிரி ஊதிய உயர்வு, தொழில ஒரு நிலைத்தன்மை, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபார ரீதியாக கூட அனுபவம் மிக்கவங்களுடைய அறிவுரையால ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி தொடர்ந்து முழு ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கிறதால எல்லா வகையிலும் இந்த காலத்துல சிறப்படைய போறீங்க. எல்லாருக்குமே ஒரு முன்னோடியா செயல்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த காலத்துல கிடைக்க போகுது. குடும்ப உறவை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தான். கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருக்கங்கிறது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு. கொஞ்சம் குடும்ப பொறுப்பு மட்டும் உங்க மேல அதிகமாக தான் இருக்கும். இந்த சூழ்நிலையில கொஞ்சம் நீங்க இதை சமாளிக்க வேண்டியதாக தான் இருக்குது. குடும்ப வாழ்க்கையில சில ஏற்றத்தாழ்வு இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தான். தொடர்ந்து தந்தையோட உடல் ஆரோக்கிய விஷயத்திலையும் தாயோட உடல் ஆரோக்கிய விஷயத்திலையும் கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. கூர்மையான புத்திசாலித்தனம் இயல்பாகவே உங்களுக்கு இருக்கிறதால எந்த இடையூறு இருந்தாலும் உங்களால சாதிக்க முடியும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலத்துல நீங்க கவனச்சிதறல் இல்லாம இருக்க பாருங்க. தொடர்ந்து உங்க செறிவை அதிகப்படுத்தினீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். பொருளாதார ரீதியாகவும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. செலவு எல்லாமே இனி கட்டுக்குள்ளதான் இருக்கும். மாசத்தோட பின்பகுதியில கொஞ்சம் சின்ன சின்ன செலவு ஏற்பட்டாலும் ஒரு நல்ல வருமானங்கிறது தொடர்ந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
கொஞ்சம் வெளியூர் பயணம் எல்லாமே இந்த காலத்துல ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம், நல்ல பலன் அந்த பயணங்களால் ஏற்படும். தொடர்ந்து உங்க ராசி அதிபதி செவ்வாய் பகவானை நீங்க வணங்கிட்டு வர்றது உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம்னே சொல்லலாம். மொத்தத்துல உங்களுக்கு இந்த மாசத்துல இருந்தே அடுத்து வரக்கூடிய 6 மாத காலத்துக்குமே சிறப்பாக தான் இருக்குது. பொருளாதார ரீதியா நம்புங்க, உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். நீங்க உழைப்புல எந்த ஒரு சலுப்பும் காட்டாம செஞ்சுட்டு வாங்க. இதனால ஒரு நல்ல பலன் ஏற்படும். அர்த்தாஷ்டம சனிக்காலம்னாலே பொருளாதார ரீதியா ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் உடல் நலத்துல மட்டும் அப்பப்போ பாதிப்பு ஏற்படும். தொடர்ந்து நீங்க சரியான நேரத்துக்கு சரியான உணவு எடுத்துட்டு வந்தீங்கன்னாவே, இரவு நேரங்களில் கண்டிப்பா சரியான தூக்கத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னாவே எந்த பாதிப்புமே இல்லை. அதே மாதிரி வாய் வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க. சாதாரணமா நீங்க பேச போய் தேவையில்லாத வம்பு எல்லாமே இந்த காலத்துல ஏற்படும். வம்பு வழக்கு தகராறுல ஈடுபடுறது இது எல்லாமே நீங்க தவிர்த்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு இந்த காலங்கிறது ஒரு இன்பமான சூழ்நிலைன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து வரக்கூடிய காலங்களில் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.